ஆகாஷ் vikram நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் rathish எங்கே? உதயநிதியை காப்பாற்ற திரைமறைவில் போடப்பட்ட பகீர் பிளான். அமலாக்கத்துறை அடிக்கப் போகும் புதிய ட்விஸ்ட். நீதிமன்றத்திற்கு செல்லும் பகீர் கிளப்பும் ஆதாரம். வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சியில் tasmac துறையில் நடந்து கொள்ளையானது மறைமுகமாக இன்றி வெளிப்படையாகவே செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக tasmac துறை மதுபானங்கள் வாங்குவதில் அரசாங்கத்தை ஏமாற்றி செந்தில் பாலாஜி மற்றும் உதயநிதி செய்த சீக்ரெட்டுகளை தற்போது அமலாக்கத்துறை கண்டுபிடித்து விட்டது. குறிப்பாக செந்தில் பாலாஜியின் கரூர் கம்பெனி தமிழ்நாடு முழுக்க போலி பார்கள், போலி மதுபானங்களையும் சப்ளை செய்தார்கள். இது குறித்த எந்த ஒரு கணக்கு வழக்கையும் அவர்கள் அரசாங்கத்திற்கு காட்டவில்லை. இதில் வந்த மொத்த வருமானத்தையும் திமுக குடும்பத்திற்கே கொடுத்தார் செந்தில் பாலாஜி. அந்த அளவுக்கு மக்களாட்சி என்ற பெயரில் அரசாங்கத்தை நடத்தி கொண்டு இவர்கள் தனிப்பட்ட ஒரு ஊழலாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் tasmacல் ரெய்டு நடத்திய அமலாக்கத்துறை 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அறிக்கை வெளியிட்டது. ஆனால் அதையடுத்து உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்று விசாரணைக்கு தடை கோரி mk.stalin மனு தாக்கல் செய்த நிலையில் தற்போது உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை போட்டுவிட்டது. என்றாலும் ஊழல் ஆதார அடிப்படையில் தனி நபர்களை விசாரிப்பதற்கு தடை போடவில்லை. அதன் காரணமாகவே இந்த வழக்கில் முக்கிய ஊழல் புள்ளியாக கருதப்படும் உதயநிதியை தூக்க வேண்டும் என்பதற்காக அவரது பின்னணியில் செயல்பட்ட நபர்களை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்தது. அந்த அடிப்படையில்தான் rathish, aakash basker, vikram, Ravindran ஆகியோரின் வீடு அலுவலகங்களில் சோதனை செய்ய சென்றது அமலாக்கத்துறை. ஆனால் அவர்கள் தங்களது அலுவலகங்களை மூடிவிட்டு தலைமறைவாகிவிட்டதால் சீல் வைத்தார்கள். இந்நிலையில் பல மாதங்களாக வெளிநாடுகளில் தலைமறைவாக இருந்த aakash basker, vikram ரவீந்திரனும் ஆகிய 2 பேரும் தற்போது தங்களது வீடு அலுவலகங்களில் சோதனை நடத்துவதை தடை செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் அமலாக்கத்துறையிடம் இவர்களின் வீடு அலுவலகங்களின் சோதனை நடத்துவதின் காரணம் என்ன, எந்த அடிப்படையில் சோதனை நடத்த சென்றீர்கள் என்று நீதிபதிகள் கேள்வி கேட்டபோது tasmac ஊழலில் அவர்களுக்கு சம்பந்தம் இருப்பதாக ஆதாரங்கள் கிடைத்ததின் அடிப்படையில்தான் சோதனை நடத்த சென்றோம் என்று அமலாக்கத்துறை வழக்கறிஞர் கூறிய நிலையில் வீட்டில் ஆள் இல்லை என்றதும் காவல்துறைக்கு தெரிவித்து வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று சோதனை நடத்த வேண்டியதுதானே, அதை செய்யாமல் எதற்காக அவர்களின் வீடு அலுவலகங்களுக்கு சீல் வைத்தீர்கள் என்று நீதிபதி கேட்டுள்ளார். அதற்கு அமலாக்கத்துறையோ வீடு அலுவலகங்களுக்கு சீல் வைத்தால் உடனடியாக அவர்கள் அமலாக்கத்துறையிடம் ஆஜராகி விடுவார்கள் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் அவர்களோ வெளிநாடுகளுக்கு சென்று தலைமறைவாகிவிட்டார்கள் என்று கூறியதை அடுத்து அவர்களை எந்த ஊழலின் அடிப்படையில் விசாரணை நடத்த முற்பட்டீர்கள் என்பது குறித்த ஆதாரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறி இந்த வழக்கை நீதிபதிகள் ஒத்திவைத்துள்ளார்கள்.
இதன் காரணமாக இந்த tasmac ஊழல் விவகாரத்தில் vikram ரவீந்திரன், ஆகாஷ் பாஸ்கரை தாங்கள் சோதனை நடத்த முற்படுவதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க அமலாக்கத்துறைக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அதன் காரணமாக மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அவர்களை தாங்கள் எதற்காக சோதனை நடத்த முற்பட்டோம் என்பது குறித்த ஆதாரங்களை நீதிமன்றத்தில் வைக்கப் போகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் rathish எங்கே இருக்கிறார் என்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது. காரணம், உதயநிதியின் முக்கிய பினாமியாக செயல்பட்டவரே இவர்தான். உதயநிதிக்கு பதிலாக tasmac துறையின் நிர்வாகத்தை இவர்தான் கவனித்து வந்துள்ளார். இவர் சொல்லும் மதுபான நிறுவனங்களிடம்தான் விசாகன் மதுபானங்களை இறக்குமதி செய்திருக்கிறார். அந்த அளவுக்கு உதயநிதியின் நிழலாக இவர் செயல்பட்டு உள்ளார். அதன் காரணமாகவே இந்த வழக்கில் முக்கியமான நபராக கருதப்பட்டவர் rathish தான். அவர் ஆஜராகிவிட்டால் கண்டிப்பாக உதயநிதி சிக்கி விடுவார் என்பதுதான் அனைவரது கருத்தாகவும் இருந்து வந்தது. ஆனால் இப்போது பார்த்தால் rathish மட்டும் இன்னமும் வெளிநாட்டில் தலைமறைவாகவே இருந்து வருகிறார். குறிப்பாக tasmac விவகாரத்தில் விசாகனிடம் rathish பேசிய ஆடியோ ஆதாரங்களும் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறது. அதன் காரணமாகவே அவர் சிக்கினால் இந்த விசாரணை இன்னும் பெரிய அளவில் சூடுபிடிக்கும். இதன் பின்னணியில் இருக்கும் உதயநிதியும் வெளியில் கொண்டு வரப்படுவார். ஆனால் rathish சிக்கினால் உதயநிதிக்கு ஆபத்தாகிவிடும் என்பதனால்தான் அவரை மட்டும் ஆஜராக விடாமல் வெளிநாட்டிலே தலைமறைவாக வைத்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் நிதி ஆயோக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்ற போது அதில் கலந்து கொள்ள திடீரென்று mk.stalin சென்றபோது விசாரணையை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் மோடியை சந்திக்க முதலமைச்சர் சென்றுள்ளார் என்று மீடியாக்கள் கேட்டபோது எந்த அமலாக்கத்துறையும் எங்களை எதுவும் செய்ய முடியாது என்று சொன்ன உதயநிதி, நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ed க்கும் பயப்பட மாட்டோம் என்றும் ஆவேசமாக பேசிவிட்டு சென்றார். ஆனால் அப்படி சென்றவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அமித்ஷா குறித்து மீடியாக்கள் ஒரு கேள்வி கேட்டபோது அதற்கு ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஓட்டம் பிடித்து விட்டார். ஒரு துணை முதலமைச்சராக இருக்கும் இவர் மத்திய அமைச்சர் குறித்து ஒரு கேள்வியை மீடியாக்கள் முன்வைத்தால் அதற்கு உரிய பதிலை கொடுக்க வேண்டும். ஆனால் இவரோ ஒரு வார்த்தை கூட பேசாமல் கை சைகையால் இதற்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் என்று தெரித்து ஓடுகிறார். இதற்கு முக்கிய காரணம், மீண்டும் மத்திய அரசு குறித்து ஏதாவது கருத்து சொன்னால் அமலாக்கத்துறை மூலம் இன்னும் பெரிய அளவில் செக் வைத்து விடுவார்கள், வார்த்தை விடுவதற்கு பயப்பட தொடங்கியிருக்கிறார் உதயநிதி. அதனால்தான் rathish நீதிமன்றத்தில் ஆஜரானால் கண்டிப்பாக டாஸ்மாக்கின் மொத்த ஊழல் விவகாரத்தையும் அவர்கள் மூலமாக வெளியில் கொண்டு வந்து விடுவார்கள், அவரது பின்னணியில் நாம் இருப்பதையும் அம்பலப்படுத்தி விடுவார்கள் என்பதனால்தான் சினிமா படங்கள் தயாரிக்கும் aakash basker, vikram Ravichandran ஆகியோரை நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிட்டுள்ள திமுக ரத்தீஷை மட்டும் இப்போதைக்கு இந்தியாவுக்குள் வரவேண்டாம் என்று வெளிநாட்டிலேயே தலைமறைவாக வைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதோடு tasmac விவகாரத்தில் இந்த 3 பேரில் ரத்தீஷை மீது மட்டுமே அமலாக்கத்துறை குறிவைத்துள்ளது. அதனால் tasmac ஊழலின் பின்னணியில் தான் இருக்கும் முழு விவகாரத்தையும் விசாகன் மூலம் அமலாக்கத்துறைக்கு தெரிந்துவிட்டது என்பதனால்தான் ரத்தீஷை வெளியில் தலை காட்ட விட்டால் அடுத்த நிமிடமே தனது தலைக்கு ஆபத்து என்பதனால்தான் அவரை மட்டும் உதயநிதி தரப்பு தலைமறைவாக வைத்திருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு செய்திகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அடுத்த செய்தி, குஜராத்தில் விமானம் விழுந்ததில் இறந்த பெண் 2 வயது பேத்தி உடலை கண்ணீருடன் தேடி அலையும் குடும்பத்தார். நேற்று முன்தினம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு சென்ற விமானம் புறப்பட்ட 30 நொடிகளிலேயே ஒரு மருத்துவக் கல்லூரி பில்டிங்கில் மோதி விபத்துக்குள்ளாகி அதிலிருந்த ஒருவர் தவிர அனைவருமே உயிரிழந்தார்கள். இந்த விபத்து நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த விமானம் மோதிய மருத்துவக் கல்லூரி பில்டிங்கின் விடுதியில் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த 5 மாணவர்களும் இறந்துள்ளார்கள். அதோடு அதே மருத்துவக் கல்லூரி கேன்டீனில் மாணவர்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கும் பெண் மற்றும் அவரது 2 வயது பேத்தி ஆகியோரும் இந்த விமானம் மோதியதில் சிக்கி உயிரிழந்துள்ளார்கள். ஆனால் அவர்கள் இருவரின் உடலை கண்டுபிடிக்க முடியாமல் அவர்களின் குடும்பத்தார் சுற்றி கொண்டு வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விமானம் அந்த மருத்துவக் கல்லூரி கேண்டீனில் விழுந்தபோது வெடிகுண்டு வெடித்தது போன்ற சத்தம் எழுந்துள்ளது. அதை கேட்டு அதிர்ந்து போய் அனைவரும் அந்த கல்லூரியிலிருந்து வெளியே ஓடியுள்ளார்கள். அதற்குள்ளாக அந்த பில்டிங் இடிந்து அங்கிருந்தவர்களின் மீது விழுந்து அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். என்றாலும் அந்த கேண்டீனில் உணவு தயாரித்து கொடுத்த பெண் மற்றும் அவரது 2 வயது பேத்தியின் உடல்களை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லையா. அதன் காரணமாகவே அந்த பெண்ணின் குடும்பத்தார் கண்ணீருடன் அந்த மருத்துவக் கல்லூரி பில்டிங்கை சுற்றி கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கட்டாயமாக கடனை வசூலிக்க தடை புதிய மசோதா நடைமுறைக்கு வந்தது. பல நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களை தேடிச் சென்று கடன் கொடுப்பார்கள். அப்போது இறங்கி சென்று பேசுவார்கள். ஆனால் அவர்களிடத்தில் கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்தும் போது அந்த வாடிக்கையாளர்கள் தவிர்க்க முடியாத காரணங்களால் சரியானபடி பணத்தை கட்டவில்லை என்றால் அந்த நிறுவனங்களின் செயல்பாடை முழுமையாக மாறத் தொடங்கிவிடும். சம்பந்தப்பட்ட வாடிக்கையாளர் மீது மிக கடுமையான நடவடிக்கையில் இறங்கி விடுவார்கள். இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் பல ஏழை மக்கள் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்ளும் அதிர்ச்சி சம்பவங்களும் நடைபெற்று வருகிறது. அதனால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கும் முயற்சியாக தமிழக சட்டசபையில் ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த மசோதாவில் கடன் கொடுக்கும் நிறுவனங்கள் கடன் பெற்றவர்களையோ அல்லது அவர்களது குடும்பத்தாரையோ மிரட்டினால் அந்த நிறுவனங்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் 5 லட்சம் அபராதமும் விதிக்கப்படும். அதோடு ஜாமீனில் வெளியே வர முடியாத சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று தமிழக சட்டசபையில் அந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக ஆளுநர் ரவியும் உடனடியாக ஒப்புதல் கொடுத்து இந்த சட்டம் தற்போது நடைமுறைக்கு வந்திருக்கிறது.
அதனால் இனிமேல் எந்த நிறுவனங்களாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு கடன் கொடுத்துவிட்டு பின்னர் அவர்கள் சரியானபடி மாதந்தோறும் பணம் செலுத்தவில்லை என்று சொல்லி டார்ச்சர் கொடுத்தால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை பாயும் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த சட்டத்துக்கு பொதுமக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது.